அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூலை மாசம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாள் தேவதை வசிய நாள். இந்த நாள்ல இருக்கக்கூடிய அமைப்பு அடுத்த 9 வருடங்களுக்கு பிறகுதான் நமக்கு வரும். அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு மிகப்பெரிய போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி பர்ஸ்ல இப்ப நான் சொல்ல போற பொருளை வச்சாலே போதும். எல்லார் வீட்லயும் எளிமையா இருக்கக்கூடிய பொருளை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க செய்யும் போது 7 மடங்கு பணம் உங்க வீட்டுல சேர ஆரம்பிக்கும். உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியும்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு மிகப்பெரிய போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆகுது. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த மாதிரியான போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆகும். இந்த 2025வது வருஷத்துல நமக்கு இன்னொரு வாய்ப்பா இந்த வருஷம் 2 போர்ட்டல், மிகப்பெரிய போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. அதுல ஒரு போர்ட்டல் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னொரு போர்ட்டல் செப்டம்பர் மாசத்துல ஓபன் ஆகும். இன்னைக்கு 777ங்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. பொதுவா தேதியில மாசத்துல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்கள்ல தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆகும். அதுலயும் இன்னைக்கு நமக்கு தேதி, மாசம், வருஷம் இது மூணுலயும் ஒரே மாதிரியான நம்பர் இருக்கு. அது எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி 7, இந்த மாசம் 7வது மாசம், இந்த வருஷம் 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 7. அந்த வகையில இந்த நாள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த மாதிரியான அமைப்பு திரும்பியும் வர்றதுக்கு நாம அடுத்த 9 வருடங்கள் காத்திருக்கணும். அந்த வகையில இந்த நாளையும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உடனடியா பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான பரிகாரம் தான் இது. எல்லாருக்குமே கை மேல பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரம்னே சொல்லலாம். இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல 2 சொட்டு மட்டும் இந்த பொருளை நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும், அடுத்த நிமிஷமே உங்க வாழ்க்கை மாறும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இன்னைக்கு காலையில அப்படி இல்லைன்னா சாயங்காலம் 7:07 இத கையில எழுதினாலே போதும், உங்க தேவைக்கும் அதிகமாகவே உங்க வீட்டுல பணம் சேரும்னு சொல்லி இன்னொரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன்.
அடுத்ததா மூணாவது வீடியோல இன்னைக்கு நைட்டு 7 மணி 7 நிமிடங்களுக்கு இதை 7 முறை மட்டும் எழுதினாலே போதும், கோடி கோடியா பணம் சேரும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இன்னொரு பரிகாரத்தை மூணாவது வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த 3 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவுல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்டுல இருந்தும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 7 அரிசி நமக்கு தேவைப்படும். இன்னைக்கு சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவானுக்கு உகந்தது இந்த அரிசி. அதே மாதிரி 777ங்கிற போர்ட்டல் இன்னைக்கு இருக்கிறனால 7 அரிசியை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உடனடியா நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். எண்ணி 7ங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. பச்சரிசி கிடைக்கிறவங்க தயவு செஞ்சு பச்சரிசியை மட்டுமே இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணுங்க. முனை உடையாத நல்ல பச்சரிசியா பார்த்து எடுத்துக்கோங்க. 7 அரிசி தான் எடுக்க போறோங்கிறனால முனை உடையாத அரிசி நமக்கு ஈஸியாவே கிடைச்சிரும். ரேஷன் அரிசி வச்சிருந்தீங்கன்னா அந்த பச்சரிசியை கூட பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் பச்சரிசி கிடைக்காத ஊர்ல இருக்கீங்கன்னா பாஸ்மதி ரைஸை நீங்க பயன்படுத்துறதுக்கு பாருங்க. அதுவும் 7ங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸும் உங்ககிட்ட இல்லைன்னா சாதாரணமா சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசிய நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஒரே ஒரு துளி அளவுக்கு மஞ்சள் தூள் தேவைப்படும். இந்த மஞ்சள் தூள் நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடியது. குரு பகவானுக்கு உகந்தது இந்த மஞ்சள் தூள். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில குரு பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கிறதுக்காக தான் மஞ்சள் தூளை இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்துறோம். மேலும் கோடீஸ்வர யோகமும் நமக்கு ஏற்படும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் பண்ணலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இதுல பெஸ்டான டைம் எதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 7 மணி 7 நிமிடங்கள் நமக்கு பெஸ்டான டைமா இருக்கு. சப்போஸ் இந்த ஒரு நிமிஷத்தை பார்த்து உங்களால செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை லேட்டா பாக்குறவங்க இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இந்த டைம்ல எதிர்மறையான வார்த்தைகளும் எதிர்மறையான எண்ணங்களும் உங்க மனசுல இல்லாத மாதிரி பாத்துக்கோங்க. அதே மாதிரி கடன் தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். வீண் விரய செலவுகள் குறையணும், இது எல்லாமே எதிர்மறையான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். பணவரவு அதிகரிக்கணும், கோடீஸ்வர யோகம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதுமானது. இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 7 அரிசிய உங்க இடது கையில வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு துளி அளவுக்கு மஞ்சள் தூளை எடுத்து இந்த அரிசியில மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்ப இந்த 7 அரிசியும் மஞ்சள் தூளும் சேர்ந்த கலவைய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷனை தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அந்த அஃபர்மேஷன் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். This rice is a magnet for fortune. 7 times my wealth flows to me now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். This rice is a magnet for fortune. 7 times my wealth flows to me now. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, இந்த அரிசி ஐஸ்வர்யத்தை ஈர்க்கும் காந்தம், என் செல்வம் 7 மடங்கு பெருகுகிறது. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். இந்த அரிசி ஐஸ்வர்யத்தை ஈர்க்கும் காந்தம், என் செல்வம் 7 மடங்கு பெருகுகிறது. இப்ப நான் சொன்ன மாதிரி தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ சொல்லுங்க. 7 டைம்ஸ் மட்டும், அதாவது 7 முறை மட்டும் இந்த அஃபர்மேஷனை சொன்னாலே போதும். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், 7 அரிசியோட ஒரு துளி மஞ்சள் தூளை கலந்து உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இந்த அஃபர்மேஷனை நீங்க சொல்லணும். இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த அரிசிய, அதாவது மஞ்சள் தூள் கலந்து வச்சிருக்கக்கூடிய அரிசிய நீங்க பர்ஸ்ல பணம் வைக்கக்கூடிய இடத்துல தூவி விட்டுருங்க. இந்த அரிசி அப்படியே இருக்கட்டும். நீங்களா இந்த அரிசியை எடுத்து பர்ஸை விட்டு வெளியில தூக்கி போட வேண்டாம். நீங்க ஒவ்வொரு முறை பணத்தை எடுக்கும் போதும் வைக்கும் போதும், அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது பொருட்களை வைக்கும் போது அந்த அரிசி ஒவ்வொன்னா கீழே விழ ஆரம்பிக்கும். தானா பர்ஸை விட்டு இந்த அரிசி கீழே விழுகட்டும், நீங்களா எடுத்து தூக்கி போடாதீங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா உடனடியா நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.